அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வரப்போகின்ற இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னிராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய நிதி நிலையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகிறது, அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிதி நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா, இது போன்ற எல்லா விஷயங்களுமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஓம் சிவாய நமகா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வருகின்ற செப்டம்பர் 16ஆம் தேதி என்று வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி 1 பிறக்க இருக்கிறது. இந்த புரட்டாசியில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்த பணவரவானது உங்களுக்கு தாமதப்படுங்க. திடீர் சோர்வுகளானது உண்டாகும். அடுத்தவர்களிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில தடுமாற்றங்களும் வந்து ஏற்படும். இந்த மாதங்களில் செய்யக்கூடிய செயல்களில் வந்து பார்த்திங்கன்னா எதை செய்வது எதை விடுவது அப்படின்ற பல குழப்பங்களானது உங்களிடையே காணப்படுங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் அவசரமான முடிவுகள் எடுப்பதை வந்து தவிர்க்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பேச்சாற்றல் மூலமாக தொழில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கூடுங்க. போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்க நினைப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றங்களை வந்து அடையலாம். அதே போல நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. பணவரவுகளானது திருப்தியை கொடுக்கும். அதேபோல் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டலாம். எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசுவதன் மூலமாக நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்குவதில் ஆர்வத்தை நீங்கள் இப்பொழுது காட்டுவீர்கள். உறவினர்களுடைய மத்தியில் இருந்த பழைய பகைகளானது இப்பொழுது மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பெண்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்பும் அதை நீங்கள் எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றங்களானது ஏற்படுங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்குமே எதிர்காலங்களானது கல்வி பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீர்கள். அடுத்தவர்களுடைய யோசனைகளை கேட்டு தடுமாற்றங்கள் அடையாமல் இருப்பது மிகவும் நல்லது.
இந்த மாதத்தில் அரசு தொடர்பான விஷயத்தில் சரியான யோசனைக்கு பின்னரே நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லையெனில் பணியானது பாதிக்கப்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதேபோல் வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களினுடைய வேலையில் கவனத்தை வந்து செலுத்தாமல் தங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றிக் கொள்வதற்காக அதிக கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். அதே போல் வேலை பளு, செலவுகள் தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிக மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். உங்களுடைய ஆரோக்கியத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். உங்களுக்கு தூக்கம் இல்லாத சூழல்களானது ஏற்படுங்க. ஜாதகத்தில் சூரியனுடைய அமைப்பானது சிறப்பாக இருப்பினுமே ஓரளவுக்கு நன்மைகளானது உண்டாகும். அதனால் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபங்கள் பெறக்கூடிய யோகங்களும் உள்ளது. பணப்புழக்கங்களானது கணிசமாகவே வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வருகையினால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உண்டாகும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது இப்பொழுது பிறக்குங்க. அதே போல் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது வந்து இருக்குது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு தாய் வழி உறவினர்களுடைய வழியில் சில சங்கடங்களானது ஏற்படக்கூடும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் வந்து பார்த்திங்கன்னா கேட்பீர்கள். திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மகளுக்கு நல்ல இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரன்களானது இப்பொழுது அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் அவர்களுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது சிறு சிறு விபத்துகளானது ஏற்படக்கூடுங்க. அதனால் கவனமாக வந்து செல்வதன் மூலமாக நீங்கள் விபத்துக்களை தவிர்த்து கொள்ளலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளானது இப்பொழுது விலகும். அலுவலகத்தில் வேலை சுமைகளானது அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே வந்து இருக்குங்க. உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகளும் உள்ளது.
கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்க இருப்பதனால இதனுடைய காரணமாக நீங்கள் நிதி நெருக்கடியை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். இந்த மாதத்தில் வெளியூர் பயணங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஆதாயத்தையும் வந்து அடைவீர்கள். கல்வி, வேலை தொடர்பாக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு முயற்சிகளானது நிறைவேறுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக வைத்திருக்க உதவும். அதேபோல் இந்த மாதத்தில் கண் தொடர்பான பிரச்சனைகளானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மேலுமே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வீண் பிரச்சனைகளால் மனக்குழப்பங்களானது ஏற்படலாம். அதே போல் தன பாக்கியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதனால உங்களுடைய பயணங்களில் இருந்து வந்த தடங்களானது இப்பொழுது நீங்குங்க. ஆறாம் இடத்தில் சனி இருப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகளானது ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையானது அவசியம். மேலுமே தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் வந்து பார்ப்பது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகங்களானது இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதங்களானது இப்பொழுது நீங்கும். போட்டிகளானது வந்து சமாளிக்கக்கூடிய திறமைகளானது உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமைகளானது ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது மாறும். குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் வந்து இருப்பது குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகளானது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசாகி வந்து பார்த்திங்கன்னா மறைந்த ஒற்றுமையும் வந்து ஓங்குங்க. அதேபோல் பிள்ளைகளிடம் வந்து பார்த்திங்கன்னா பாசமானது இப்பொழுது அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பானது இப்பொழுது அதிகமாகும். பெண்களுக்கு பயணங்களினுடைய எதிர்பாராத தடங்கல்களானது உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையை தரும். கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகத்தை வந்து காண்பீர்கள். அதேபோல புதிய ஒப்பந்தங்களானது இப்பொழுது கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். அதேபோல் வீண் வாக்குவாதங்களானது ஏற்படலாங்க. கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர்கள் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைப்பதில் தடைகளானது ஏற்படலாம். கவனமாக படிப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலைகளானது ஏற்படலாங்க. கலைஞர்கள் சீரான நிலையில் வந்து இருப்பார்கள். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஆனால் பணப்புழக்கங்கள் கடந்த காலங்களை விட இப்பொழுது அதிகமாகவே வந்து இருக்கும்.
அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்களில் வந்து பார்த்திங்கன்னா வேகங்களானது பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளைச் சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் உள்ளவர்கள், விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் வளர்ச்சி காண்பார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ வந்து கிடைக்க பெறுவீர்கள். மாணவ மணிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை வந்து காண்பார்கள். கலைத்துறையினர்களினுடைய எண்ணங்களானது இப்பொழுது ஈடேறுங்க. சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டுகளானது இப்பொழுது குவியும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்கத்தையே வந்து கொடுக்கும். மேலும் சிறப்பு பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்தவரை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோயிலுக்கு சென்று வர வேண்டும். அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதல் சிறப்பு. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடுகள்லாம் வந்து நிறைய செய்வாங்க. ஸோ அதனால் சனிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பெருமாள் வழிபாடுகளையும் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.